எங்கே நம்ம வந்திருக்கோம்னா ஆவடி பருத்திப்பட்டில் இருக்க டாமினோஸ் புதுசாக ஓப்பன் பண்ண கடைக்கு தான் வந்திருக்கோம். ஓப்பன் பண்ணி ஒரு 5 நாளைக்கிட்ட ஆகுது. ஆர்டர் ஏதாவது ஆஃபர் ஏதாவது கொடுக்குறாங்களான்னு தெரியலையே, பார்ப்போம். நல்லா இல்லையோ, மிச்சம் போட்டு போயிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மெனு, என்னென்ன இருக்குன்னு. என்னென்ன ஐட்டம் இருக்குது. லோடட் பீஸா வந்து வெஜ். ஸோ நம்ம ஆர்டர் பண்ண பீஸா வந்துருச்சு. ஸோ ஓப்பன் பண்ண போகிறோம். பண்ணுங்க ஐயா, பண்ணுங்க பண்ணுங்க. வாவ். ஸோ பெப்பர் பீஸா தான், பெப்பர் பார்பிக்யூ பீஸா தான் ஆர்டர் பண்ணியிருந்துச்சு. ப்ளஸ் ஒரு ஸ்ப்ரைட். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். என்ன இது தெரியலையா? ஓகே, போடுங்க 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 போடுங்க. ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. சக் சக் சக். ஒரு ரவுண்ட் அடிங்க அப்படியே. ஸ்வைங் இந்த I am swing in the I want more. கடிங்க ஒரு பீஸா. I want more in the. So taste wise okay தான், ஆஹா ஓஹோன்னு சொல்ல முடியாது, பட் நல்லா தான் இருக்குது. ஒரு கடி தான் கடிச்சிருக்கேன். இந்த சாஸுக்கும் ப்ரெட்டுக்கும் நல்லா தான் இருக்குது.